போராட்டம் படகுகளையும் இலங்கை சிறையில் சித்திரவதை அனுபவிக்கும் மீனவனை இருக்கின்ற இசைப்படகையும் நாட்டுப் படகியும் இசைப்படகையும் நாட்டு படகையும் மாதம் ஒரு வருடம் ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு நாட்டு தண்டனையை இரண்டு நாட்டு தண்டனை இலங்கை அரசு விதித்துள்ளது இந்திய அரசை இந்திய அரசு இந்திய அரசு இந்திய அரசு இலங்கை அரசை நிர்ப்பந்தப்படுத்தி அரசை நிர்ப்பந்தப்படுத்தி உடனடியாக சிறையில் சித்திரவரை அனுபவிக்கும் மீனவனை கொடு இலங்கை அரசுக்கு துணை இலங்கை அரசை கண்டிக்கிறார் மத்திய அரசு மத்திய அரசே இலங்கை அரசுக்கு துணை விடுவித்துக் கொடு விடுவித்துக் இலங்கை சிறையில் இலங்கை சிறையில் அரசே தமிழக மீனவர்களை கடந்த இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகையும் அதில் சென்ற பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணி சிறையில் வச்சிருக்காங்க கடந்த ஜூன் மாதம் தடைக்காலம் முடிஞ்சு நாங்க மீன்பிடிக்க சென்றதுக்கு அப்புறம் முப்பதுக்கு மேற்பட்ட நாட்டுப் நாட்டுப்படகளையும் இலங்கை கைது பண்ணியிருக்காங்க மேற்பட்ட மீனவர்களை கைது பண்ணி கொஞ்சம் ஒரு மீனவர்களுக்கு வந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு வருடம் தண்டனை விதிச்சிருக்காங்க ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை கோடி ரூபாய் வர அபராதம் போட்டிருக்காங்க இல்லைன்னா ஆறு மாதம் மூணு மாதம் சிறை தண்டனை சொல்லி விதிச்சிருக்காங்க இருக்கிற மீனவர்களுக்கு வந்து மனித உரிமை மீறல் செஞ்சு மொட்டை அடிச்சலாம் அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டாங்க படகுகளை இழந்து மீனவர்களை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும் இந்த தண்டனை கைதிகளையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் சொல்லி நாங்க இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் மீனவர்களை போராட்டம் தெரியாம பல லட்சம் கோடி அன்னிச்செலவான ஈட்டுக் கொடுக்கிற தமிழக மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிட்டு இருக்கு உடனே பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த மீனவர் பிரச்சனையை உடனே தீர்க்கணும் இலங்கையிலேயே ஆட்சி மாற்றம் வந்திருக்கு எங்களுக்கு நாட்டு மீனவர்களும் ஒரு சுமூகமா பாரம்பரிய பகுதியில மீன்பிடிக்கிற உரிமையை பெற்று தரணும் எங்களுடைய கோரிக்கை இருக்கு இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி